தடுப்பூசி போட்டவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை அந்த தடுப்பூசி நிறுவனமே இன்றைக்கு நீதிமன்றத்தில் ஒத்துக்கொண்டிருக்கிறது. அதுதான் இன்னைக்கு ஒரு பெரும் சர்ச்சையாகி வெடித்திருக்கிறது. நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு கோவிட் மறந்திருக்காது, நிச்சயமாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து தடுப்பூசி போட்டே ஆகணும், தடுப்பூசி போடலைன்னா அவ்வளவுதான் கழுத்துல கத்தி வைக்காத குறையாக ஒன்றிய அரசு எல்லோரையும் தடுப்பூசி போட்டே ஆகணும்னு சொன்னாங்க. அப்ப தடுப்பூசியின் மீது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியவர்களை பல மாநிலங்களில் கைது செய்தது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். தடுப்பூசியை வந்து நீங்க அப்படி சொல்றீங்க அப்படிலாம் சொல்லி, ஏன்னா ஒன்றிய அரசு வந்து அவ்வளவு ப்ரெஷர் போட்டுச்சு. அப்ப வந்து நியாயமான சில கேள்விகள் எழுப்பியோரை கூட பார்த்தீர்களா இவர்கள் மோடி என்ன நன்மை செய்தாலும் அதை எதிர்க்கிறார்கள் அப்படின்னு நியாயமா என்ன கேட்டாங்கன்னா, ஒரு தடுப்பூசினா இத்தனை நாளாவது அதை வந்து ப்ராசஸ் பண்ணிருக்கணும், இத்தனை நாளாவது சோதிச்சிருக்கணும். ஒரு ஊசியை கொண்டு வரீங்க, ஒரு மருந்தை கொண்டு வரீங்கன்னா உடனே கொடுத்துட மாட்டாங்க. அதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன, அது எவ்வளவு பயன்படுத்தலாம், இதெல்லாம் பல ஆண்டு கால ப்ராசஸ். ஆனா மிக குயிக்கா ஒரு தடுப்பூசி கொண்டு வரப்பட்ட பொழுது எல்லோரும் அந்த சந்தேகத்தை கேட்டவங்க எல்லாம் தேச விரோதிகள் என்றார்கள். இன்றைக்கு அந்த தடுப்பூசி நிறுவனம் கோவிஷீல்டு அப்படின்னு நீங்க எல்லாம் தடுப்பூசி, ரெண்டு தடுப்பூசி இந்தியாவில் அவைலபிளா இருந்துச்சு. ஒன்னு கோவேக்சின், இன்னொன்னு கோவிஷீல்டு. இந்த கோவிஷீல்டு அப்படிங்கிற இந்த தடுப்பூசி ஆஸ்ட்ரோஜெனிகா அப்படிங்கிற நிறுவனம் தயாரித்த தடுப்பூசி. இதை இந்தியாவில வந்து கொண்டு வந்து இந்தியாவில் இதற்கான உரிமையை பற்றி இந்தியாவில் இந்த நிறுவனத்தோடு ஆஸ்ட்ரோஜெனிகாவோடு ஒப்பந்தம் போட்டு இந்தியாவில் கோவிஷீல்டு தடுப்பூசியை மிக வேகமாக இறக்கியது சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா. இந்த சீரம் இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிறது பூனாவாலாவுடையது. பூனாவாலா யாருன்னு கேட்டீங்கன்னா மோடியுடைய மிக நெருங்கிய நண்பர் நம்ம பூனாவாலா. இவர் வந்து இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து இந்தியர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த தடுப்பூசி போடப்பட்டுச்சு. இன்னைக்கு அதுதான் பெரும் வினையாகி நிற்கிறது. ஏராளமான மாரடைப்புகள் நீங்க திடீர் திடீர்னு பார்த்திருப்பீங்க, உங்க சொந்தக்காரங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா இருந்தார், திடீர்னு ஹார்ட் அட்டாக், 25 வயசு பையன், 31 வயது பையன், 30 வயது பையன், இப்படி பலரும் மாரடைப்பில் திடீர் திடீர் என்று இறந்து போகக்கூடிய செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு தடுப்பூசியும் ஒரு காரணம் என்று சாமானிய மக்கள் பேசினாங்க இல்லையா, அது உண்மைதான் என்று இன்றைக்கு அந்த நிறுவனம் நீதிமன்றத்தில், அதுவும் யூகே நீதிமன்றத்தில் ஒத்துக்கொண்டிருக்கிறது. இது விரிவாக பேசப்பட வேண்டிய ஒன்று. இதுல இன்னும் பல செய்திகள் இருக்குது, அதை நம்ம பேசுறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil Kelvi subscribe பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். Tamil Kelvi சொந்தங்களில் நீங்களும் ஒருவராக இணைந்து கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு வரவேற்று, தமிழ் கேள்விக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்பது ஒரு பேராதரவாக எங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வீடியோக்குள்ள போறேன். இப்ப வரைக்கும் பல விவாதங்கள்ல வலதுசாரிகள் பாரதிய ஜனதா கட்சின்னு சொல்லுவாங்க, மோடி தடுப்பூசின்னு கிண்டல் பண்ணாங்க அப்படிலாம் கேட்பாங்க. நீங்க பாத்திருப்பீங்க. திருமாவளவன் சொன்னாரே அப்படின்னு திருமாவளவன் எல்லாம் கொஸ்டின் பண்ணுவாங்க. திருமாவளவன் அறிவியலுக்கு எதிராக பேசவில்லை. அவர் வந்து அறிவியலை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், பகுத்தறிவுவாதி, மிக மிக அவ்வளவு வந்து படித்த ஒரு ஸ்காலர். அவர் தடுப்பூசிக்கோ அறிவியலுக்கோ எதிராக பேசலாம். ஆனா என்ன கேட்டார்னா, தடுப்பூசி குறித்து மக்களுக்கு இருக்கக்கூடிய ஐயங்களை நீக்க வேண்டியது அரசினுடைய கடமைன்னு சொன்னார். ஆனா யாராவது நீக்கினீங்களா? இல்ல. இந்த தடுப்பூசி வந்த போது நீங்க என்ன செஞ்சீங்க? முதல்ல செவிலியர்களை கட்டாயப்படுத்தி போட வச்சீங்க, சரியா? மருத்துவமனைகள்ல பல செவிலியர்கள் போட அஞ்சினார்கள். ஆனா இல்ல, கண்டிப்பா நீங்க போட்டு ஆகணும் அப்படின்னு சொன்னீங்க. செவிலியர்கள், மருத்துவர்கள், இதை தாண்டி நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க வந்து கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏன் வந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பிரைம் மினிஸ்டர்ஸ், மத்தவங்க வந்து போட்டு முதல்ல ஒரு முன் உதாரணமாக இருக்கலாமே அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்பட்ட போது, இல்ல இல்ல, ஒரு தடுப்பூசி கூட சாமானிய மக்களுக்கு போகக்கூடியது அவங்களுக்கு போயிடக்கூடாதுங்கிறதுனாலதான் அவங்க போடாம இருக்கிறாங்கன்னா நீங்க வந்து கலர் கலரா வந்து என்ன செஞ்சீங்க, ரீல் விட்டீங்க, புழுகுனீங்க. அப்ப சாமானிய மக்கள் தடுப்பூசியை வேற வழி இல்லாம என்ன செஞ்சாங்க, போட்டாங்க. போட்டே ஆகணும், இல்லைன்னா செத்துடுவீங்கிற மாதிரி சொன்னீங்க. இப்ப நீங்க இன்னைக்கு காலையில பேப்பர்ல வந்த செய்தி, இன்னைக்கு காலையில உடற்பயிற்சி கூடத்தில் உடற்பயிற்சி செய்துவிட்டு வீட்டிற்கு திரும்பி கொண்டிருந்த வாலிபர் திடீர் மாரடைப்பால் மரணம். ஏங்கிட்ட Tamil Kelvi குழுமத்தில் பணியாற்றக்கூடிய தம்பி ஒருத்தன், தமிழ் கேள்வியில கேமராமேனா இருக்கிறான். அவன் திடீர்னு அழுதுட்டு கண்ணீர் கம்பளியமா ஓடியாரான் ஆபீஸ்ல இருக்கிறவன். என்னடா அப்படின்னா, சார் என் ஃப்ரெண்டு சார், இது ஹார்ட் அட்டாக்ல திடீர்னு ஹார்ட் அட்டாக் சார், இறந்துட்டான் சாருங்கிறான். 23 வயசுங்க, 23 வயசு பையன் ஹார்ட் அட்டாக்ங்கிறான். எனக்கு பதறிட்டு என்னடா சொல்ல, உன் ஃப்ரெண்டா ஃப்ரெண்டோட அப்பாவாடா? இல்ல சார் ஃப்ரெண்டு தான் சார். என்னடா 23 வயசு பையனுக்கு எப்படா ஹார்ட் அட்டாக்? தெரியல சார், ஹார்ட் அட்டாக்ங்கிறாங்க சார். இப்படி ஏராளமான மரணங்கள். என் குடும்பத்துல என்னுடைய பெரியமா பொண்ணு ஒருத்தி, எல்லாரையும் விசாரிக்கின்ற பொழுது வந்த சிக்கல் தடுப்பூசி. இதற்கு எதிராக பேசியவர்கள் எல்லாம் நீங்க அந்த பேச்சு பேசினீங்க, ரைட்டா? நீங்க வந்து இந்த தடுப்பூசி எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எப்படி மாரடைப்பு ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறதையும் டாக்டர்கள் தெளிவுபடுத்துறாங்க. நீங்க பலருக்கு நண்பர்களுக்கு கால் வலிலாம் லேசா இருக்கும். கால் வலிலாம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து பலர் என்ன செய்யறோம்னா வீட்டுல தைலத்தை போட்டு நல்லா தடவிடுறோம். அதல்ல, இந்த தடுப்பூசி அல்லது கொரோனா இந்த ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த ரெண்டுமே ஒண்ணு. நான் சொல்றது தடுப்பூசிங்கிறதும் கொரோனாவினுடைய வைரஸ்ல இருந்து எடுக்கப்பட்ட, that means corona வைரஸை தான் என்ன செய்யறாங்க, அதை வந்து மருத்துவ ரீதியாக மருந்தாக மாற்றி உடம்பிற்குள் செலுத்துகிறார்கள். அப்படி புரிஞ்சுக்கங்க. அப்போ இது ரெண்டிற்குமே ஒரு தன்மை உண்டு. என்ன தன்மைன்னா ரத்தத்தை உறைய வைக்கும் தன்மை. பிளட் கிளாட் ஆயிடுதுங்க. ஒரு சின்ன அளவுல பிளட் கிளாட் ஆகும். இப்ப எனக்கு கோவிட் வந்த பொழுது இந்த அனுபவம் இருந்துச்சு. அதனால டாக்டர் எழிலன் எனக்கு இதை தெளிவுபடுத்தினார். அது ரொம்ப பெரிய பயனுள்ளதாக எனக்கு அமைஞ்சுது. நான் காவேரியில் அட்மிட் ஆயிருந்தேன். ஒரு சின்ன வித்தியாசம் தெரிஞ்சா கூட சொல்லுங்க தோழர் என்று டாக்டர் எழிலன் என்னிடம் கேட்ட பொழுது காலில் மட்டும் எனக்கு லேசா ஒரு வித்தியாசமான ஒரு பெயின் இருக்குன்னு சொன்னேன். இப்போ டாப்லர்னு ஒரு ஸ்கேன், அது வந்து நரம்புகளில் ஏதேனும் ரத்த உறைவு இருக்கிறதான்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிக்கின்ற பொழுது ரத்தம் மிக லேசாக உறைந்திருந்த தன்மை ஒன்று வந்து கண்டறியப்பட்டுச்சு. அந்த ரத்த உறைவு கண்டறியப்பட்ட போது அதை வந்து அந்த பிளட் கிளாட் சின்னதா கிளாட் ஆயிருக்குது, அதை நம்ம வந்து கரைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா அதற்குன்னு சில பிரத்யேக ஊசிகள் மருந்துகள்லாம் கொடுத்து அப்புறம் அந்த பிளட் கிளாட் வந்து கரைக்கப்பட்டுச்சு. பல நண்பர்களுக்கு கோவிட் சரியா இருக்கும், தடுப்பூசி எடுத்திருப்பாங்க, பிளட் உள்ள கிளாட்டா இருக்கும், இது அவங்களுக்கு தெரியறதே இல்லை. இந்த பிளட் கிளாட் ஆனது தெரியாம அவங்க ரெகுலர் லைஃப்ல ரெகுலர் வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. மருத்துவர்கள் சொன்னது என்னன்னா, இந்த பிளட் கிளாட் ஆன பிளட் சர்க்குலேஷன் ஏதோ ஒரு இடத்துல ஓடிட்டே இருக்கும்போது ரெண்டு இடத்துல பிளாக் ஆகும். ஒன்னு ஹார்ட், இன்னொன்னு பிரெயின். பிரெயின்ல பிளாக் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக்கு. இன்றைக்கு நிறைய ஸ்ட்ரோக் மரணங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ட்ரோக்கான்லாம் சொல்றாங்களே, திடீர்னு வாய் வழியா ரத்தம் வந்துச்சு, மூக்கு வழியா ரத்தம் வந்துச்சு அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் இதனுடைய அறிகுறிகள் ஸ்ட்ரோக்கு. இன்னொன்னு ஹார்ட்ல பிளாக் ஆச்சுன்னா ஹார்ட் அட்டாக். இது மருத்துவர்கள் சொல்றது, நான் திருப்பி சொல்றேன், இது என்னுடைய கருத்தல்ல, மருத்துவர்கள் சொன்னது. அப்போ இந்த இரண்டும் மிக அதிகமாக நடக்கிறது, stroke and massive heart attacks இளைஞர்களுக்கு நடக்கிறது. இப்போ இதுக்கு காரணம் தடுப்பூசி என்று அரசல் புரசலாக பேசப்பட்டது, உண்மை என்று நீதிமன்றத்தில் அந்த நிறுவனம் இன்றைக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறது. இப்ப இதுல கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் பதில் சொல்லணும். என்ன சான்றுகளின் அடிப்படையில், என்ன தரவுகளின் அடிப்படையில், இதுல எல்லாத்திலும் நீங்க உங்க போட்டோ வேற போட்டு போட்டு கொடுத்தீங்க. எல்லா தடுப்பூசி சர்டிபிகேட்லயும் உங்க போட்டோ மஸ்ட். அந்த தடுப்பூசியை இந்தியாவில் கொண்டு வந்த நிறுவனம் சீரம் நிறுவனம், இந்தியாவினுடைய அவர் வந்து பின்னாடி கடந்தாரு. இந்த கொரோனா காலகட்டத்துல இந்த கொரோனா தடுப்பூசி அப்படிங்கிற ஒன்றே ஒன்றை வைத்து அவர் இன்னைக்கு என்ன ஆயிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய டாப் 5 பணக்காரர்களில் அந்த சீரம் நிறுவனம், தடுப்பூசி நிறுவனம் வந்துடுச்சு. இந்தியாவினுடைய டாப் 5. முதல் இடத்துல முகேஷ் அம்பானி, இரண்டாவது இடத்துல கௌதம் அதானி, இப்ப கௌதம் அதானி முதல் இடத்துக்கு போயிட்டாரு. மூன்றாவது சிவ்நாடார், நான்காவது ஜிண்டால், சாவித்ரி ஜிண்டால், ஐந்தாவது சைரஸ் பூனாவாலா. $20 பில்லியன், $20 பில்லியன் அவருடைய சொத்து மதிப்பு, நிறுவனத்துடைய மதிப்பு. இது வந்து 2 ஆண்டுகளில், ஓரிரு ஆண்டுகளில் இந்த என்ன சொல்றது, இந்த கொரோனாவிற்கு பிறகு சீரம் இன்ஸ்டிடியூட்டினுடைய பிரம்மாண்டமான வளர்ச்சி, அவ்வளவு பெரிய வளர்ச்சி. அவர் இந்தியாவினுடைய தலை சிறந்த பணக்காரர்களில் ஒருவராக அவர் மாறிவிட்டார். அவர் வந்து பாஜகவிற்கு எலக்டோரல் பாண்ட் மூலம் நிதி கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை பெரிய அளவில் வெடித்திருக்கிறது. பல கோடி ரூபாயை அவர் வந்து பாஜகவிற்கு நிதியாக கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற சர்ச்சை. இப்போ இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் பாஜக இதுவரைக்கும் பதில் சொல்லவே இல்லை. ஆனால் மக்கள் மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இதெல்லாம், இப்ப இதை பேசுறவன் எல்லாம் தீவிரவாதி, ஆன்டி நேஷனல், ஆன்டி இந்தியன். என்ன நடக்குது இந்தியால? அன்னைக்கு கேட்டோம்ல, எதிர்கட்சிகள் கேட்டாங்கல்ல, எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா உள்ளிட்டவர்கள் எல்லோருமே கேள்வி கேட்டாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? லாஜிக்கா கேட்டாங்க. எவ்வளவு நீங்க வந்து கொரோனாவை இந்திய அரசு எப்படி கையாண்டுச்சு, மோடி அரசு எப்படி கையாண்டுச்சு? விளக்கேத்துங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க, விளக்கேத்துங்க, டம்ளர் தட்டையும் கரண்டி வச்சு டொங்கு டொங்குன்னு தட்டுங்க. சொல்லுங்க, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒண்ணு. இதுல என்ன கொடுமைன்னா, நீங்க தமிழ்நாடு அரசு சொல்லுது நாங்க தயாரித்துக் கொள்ளுகிறோம் என்று சொன்னது. செங்கல்பட்டுல தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய அனைத்து உபகரணங்களோடு கூடிய ஒரு நிறுவனம் இருக்கிறது, அரசு நிறுவனம். எல்லோரும் என்ன கேட்டோம்னா, ஏன் நீங்க வந்து பூனாவாலாட்ட ஒரு தனியாரிடமிருந்து தடுப்பூசியை வாங்கணும், அரசு இல்லையா? இந்தியாவில இவ்வளவு பெரிய வல்லரசு மோடி அப்படி ஆக்கிட்டாரு இப்படி ஆக்கிட்டாருங்கிறீங்களே, இந்திய மக்களுக்கு தேவையான தடுப்பூசியை உற்பத்தி செய்வதற்கு கூட வக்கற்றவர்களாக நாம் போய்விட்டோமா? ஏன் அரசு தயாரிக்க கூடாதுன்னு கேட்டோம். அரசு தயாரிச்சா எப்படி பூனாவாலா பணக்காரர்? எப்படி இந்தியாவுடைய 5வது பணக்காரராக அவர் வருவார்? எனவே அவர்கிட்ட தூக்கி கொடுத்தார் மோடி. அவர்கிட்ட எல்லாமே எல்லாரையும் அவங்க எல்லாம் பணக்காரராக்குவதுதான் மோடியோட வேலை. ஏன்னா அவங்க கோடி கோடியா நிதி கொடுப்பாங்க பாஜக. நீங்க ஏ ஹிந்துவே ஹிந்துவே நீங்க கடந்து கத்திட்டு இருக்கிறீங்க. இதுல செத்து போனவங்க பெருவாரியானவர் ஹிந்து தானே, அவங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு எத்தனை வாட்டி உங்களுக்கு சொன்னா புரியுது? இப்ப அந்த நிறுவனமே ஒத்துக்கொண்ட பிறகுதான் நான் இன்னும் இதை பேசுறேன். ஏன்னா இல்லைன்னா ஏ உனக்கு என்ன, you are anti Indian இல்லையா? அப்போ இந்த தடுப்பூசிய அரசு தயாரிக்கல ஒன்று. தமிழ்நாட்டுல தட்டுப்பாடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வருகின்ற போது தமிழ்நாடு அரசு நாங்க தயாரித்துக் கொள்கிறோம் செங்கல்பட்டில் என்று சொன்னதுக்கு நீங்கள் தயாரிக்க கூடாது என்று சொன்னாங்க. சரி, நீ நிதி தானு கேட்டதுக்கு நான் நிதி தர மாட்டோம். நீங்க மாநில அரசுகள் இந்த நிறுவனங்களிடமிருந்து விலை கொடுத்து ஊசியை வாங்கினாங்க. நல்லா புரிஞ்சுங்க, மோடி பீத்திக்கிறார்ல, இந்த இலவசமா ஊசி கொடுத்தோம். எப்ப கொடுத்தாரு இலவசமா ஊசி? இந்த நிறுவனங்களிடமிருந்து மக்கள் பெரும் தொகையை கட்டணமாக செலுத்தி அவர்களுடைய உயிர் பயத்தை காட்டி நிறுவனங்கள் அவர்களிடமிருந்து பெரும் பணத்தை கொள்ளையடித்தன. தடுப்பூசி போட்டே ஆகணும், தடுப்பூசி போடலைன்னா நீங்க டிராவல் பண்ண முடியாது, ஏன்னா அப்ராட் போக முடியாது, வெளிநாடு போக முடியாது, எங்கேயும் டிராவல் பண்ண முடியாது. நிறுவனங்களுக்குள்ள உங்களுக்கு தடுப்பூசி போட்ட சர்டிபிகேட், மோடி சிரிச்சுக்கிட்டே இருப்பார் அந்த படத்துல, அந்த சர்டிபிகேட் இருந்தா மட்டும் நீங்க ஆபீஸுக்குள்ளே வர முடியும். இப்படியெல்லாம் நெருக்கடி கொடுத்து நீங்க என்ன பண்ணீங்க? 18 வயதிலிருந்து 45 வயதுக்குட்பட்டவர்களுக்கு இலவசம் கிடையாது. அப்ப எல்லாரும் கேட்டாங்க, ஏன் 45 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும் சலுகைங்கிற மாதிரிலாம் சொன்ன போது நீதிபதிகள் கேட்டார்கள், இது என்ன லாஜிக்? எல்லாரும் இந்தியர்கள் தானே, இந்தியாவில இந்திய மக்கள் ஒரு பெரும் தொற்றுல பாதிக்கப்பட்டு மாண்டு மடிகின்ற பொழுது கூட அரசு இவர்களுக்கு கட்டணமின்றி கொடுக்காதா? அரசினுடைய வேலை அது, அரசினுடைய கடமை அது, அரசு அவர்களுக்கு தடுப்பூசியை கட்டணமின்றி கொடுத்தே ஆக வேண்டும் என்று மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகு நீங்க வேற வழி இல்லாம கொடுக்க ஆரம்பிச்சீங்க. அப்ப கூட மாநில அரசுகள் பணம் போட்டு என்ன செஞ்சது? அப்ப நீங்க வந்து மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அதிலிருந்து பெரு நிறுவனங்களுக்கு அதை வாரி கொடுத்து அவர்களிடமிருந்து நீங்க பல கோடி ரூபாயை நிதியா வாங்கிக்கிட்டு நீங்கள் சுபிட்சமாக இருக்கிறீர்கள், மக்கள் மாண்டு மடிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றிய புரிதலே இல்லாம நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்?
இந்தியாவுல இன்னைக்கு இந்தியாவுக்குனுங்க தனியா விமானம் இல்லாத ஒரு நாடாக இந்தியாவை மாற்றி விட்டார் மோடி. ஏர் இந்தியா, இந்தியா ஏர்லைன்ஸ் எல்லாம் வித்தாச்சு, விமானங்கள் கிடையாது இந்தியாவுக்குன்னு. விமான நிலையங்கள் எல்லாம் அதானியின் கைகளில். நம்ம வந்து உக்ரைன் வார், ரஷ்யா உக்ரைன் வாரின் பொழுது அங்கே உக்ரைன்ல மெடிக்கல் படிப்பதற்காக, மருத்துவம் படிப்பதற்காக சென்றிருந்த நம்முடைய மாணவிகளை மீட்டு அழைத்து வருவதற்கு இந்தியாவிடம் விமானங்கள் இல்லை. தனியார்ட்ட கேட்டா தனியார் வரமாட்டேன்ட்டான். சொல்லுங்க, ராணுவ விமானத்துல போய் கூட்டு வந்தோம். இதெல்லாம் எந்த நாட்டுல நடக்கும்? எல்லாவற்றையும் விற்று விட்டார் மோடி. நீங்க ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட்னு ஒண்ணு இருக்கு, HAL. இந்தியாவில் என்ன சொல்றது, விமானங்கள் தொடர்பான சேவையில் மிக நீண்ட நெடிய அனுபவம் கொண்ட பொதுத்துறை நிறுவனம். உங்களுக்கும் எனக்கும் சொந்தமானது, நம்முடைய நிறுவனம் அப்படி வச்சுக்கோங்க. அந்த பொதுத்துறை நிறுவனத்துக்கு ரஃபேல் விமானத்தை பராமரிக்கக்கூடிய ஒப்பந்தத்தை தராமல் எந்த அனுபவமும் இல்லாத, முன் அனுபவமும் இல்லாத, திவாலாகிற நிலைமையில, திவாலான, இன்னும் சொல்ல போனா திவாலான நிலைமையில வங்கிக்கு தான் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலையில் இருந்த அனில் அம்பானியினுடைய நிறுவனத்திற்கு ரஃபேல் விமான ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்தார் மோடி. அவர் கூட்டிட்டு போனார் பிரான்ஸுக்கு. அப்போ மோடியினுடைய ஆட்சியில யார் நல்லா இருக்கிறாங்கன்னா, மோடியினுடைய நண்பர்கள் ஒரு 5-10 பேர் நல்லா இருக்கிறான். அதானி, அம்பானி, பூனாவாலா, குஜராத்தில் இருக்கக்கூடிய வைர வியாபாரிகள். அது புரியாம, நான் யார் தெரியுமா, நாங்கெல்லாம் ஹிந்துக்கள், மோடி ஹிந்து ஹிந்து. இன்னும் நம்பு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. நான் ஒண்ணு மட்டும் எச்சரிக்கிறேன் நண்பர்களுக்கு, நீங்க கோவிடால் பாதிக்கப்பட்டவராக இருந்தால், தடுப்பூசி எடுத்துக்கொண்டவராக இருந்தால் தயவு செய்து ரொம்ப கவனமா இருங்க. கடுமையான கால் வலி, இந்த ஒரு சின்னதா, நான் எங்க ஊர் மொழியில சொல்றேன், நீங்க அப்படி புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன், சுருக்கு சுருக்குன்னு குத்துதுமோ லேசா, அந்த மாதிரிலாம் இருக்கும் அந்த கெண்டைக்கால் பகுதியில. அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சரியான மருத்துவரை பார்த்து ஒரு டாப்லர் பார்த்துக்குங்க. ஏதேனும் பிளட் கிளாட் இருக்கான்னு செக் பண்ணுங்க. நானே போய் நல்லா தடவுறேன்னு அந்த பிளட் கிளாட்டை மூவ் ஆயிடும். அது ரொம்ப கவனமா இருங்க. இந்திய அரசு நம்மை காப்பாற்றாது, கைவிட்டு விட்டது. மோடி நம்மளை எல்லாம் கைவிட்டாரு, அடமானம் வச்சுட்டாரு, வித்து தின்ட்டார். அவரை பொறுத்தவரை நீங்களும் நானும் யாரு? விற்பனை பண்டங்கள், நல்ல விலைக்கு வித்தாச்சு. ஆமா, கோவம் வரும் பாஜக காரங்களுக்கு, வித்துட்டாரு. எல்ஐசி பங்குகளை வித்தாச்சு. இது எல்லாமே நம்மளுக்குள்ள தானே. நம்மள என்ன தடுப்பூசிக்காரன் வித்தாச்சு.
ஆனா ஒண்ணு, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், கடைசியா நீங்க ஒண்ணு சொல்லணும். அங்க ஒரு அண்ணன் கரெக்டா சொல்லிட்டாரு, கடைசியா நீங்க அதை சொல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்லணும்? எல்லாரும் சேர்ந்து போலோ பரத் மாதாக்கி, அதை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்பப்ப, ரொம்ப முக்கியம். ஆமா, அது சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய எல்லா பாவங்களும் என்ன ஆயிரும், அது வந்து பாவ மன்னிப்பு மாதிரி உங்களுக்கு. போ தண்ணியை தெளிச்சு போ, உன் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டது, நீ நம்மாளு, நீ இந்தியன். அதை எதிர்த்து கேள்வி கேட்கறவங்க ஆன்டி இந்தியன் அப்படிங்கிற நிலைமையில இந்தியாவை வைத்திருக்கிறார்கள். பார்ப்போம் இந்த நிலை மாறுகிறதா என்று. ஒன்றிய அரசு இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறது? ஒரு நிறுவனம் நீதிமன்றத்தில் இதை ஒத்துக்கொண்டிருக்கிறது, ஒன்றிய அரசு அதற்கு என்ன பதில் தரப்போகிறது என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இருந்தாலும் அதுவரைக்கும் நாம் முடிந்த அளவு நம்முடைய உடல் நலனை பேணுங்கள், கொஞ்சம் கவனமாக இருங்க. புகை, மது போன்ற பழக்கங்களை இருந்தால் டோட்டலா கைவிடுங்க. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பேணுங்க. இந்தியாவுல நமக்கு இருக்கிறது நம்முடைய உடல் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கிற. That means அது உழைப்பு, அதை வச்சுதான் நீங்க உழைக்க முடியும். அதுவும் ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா சாமானிய மக்கள்கிட்ட உழைக்கிறதுக்கு எந்த சொத்தும் கிடையாது. ஸோ கவனமா இருங்க, பாதுகாப்பாக இருப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.